ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த தைப்பொங்கல் சிறப்பு பதிவில் வரவேற்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். பொங்கல் சிறப்பு பதிவாக பொங்கும் மங்களம் பொங்க இந்த பதிவானது வெளிவருகிறது. தலைப்பானது அகத்தியர் ஜீவநாடி நோயற்ற வாழ்வு வாழ உங்கள் ராசி நட்சத்திர பலன்களை உயர்த்துங்கள் என்ற சிறப்பு பதிவு தற்சமயம் நீங்கள் காண இருக்கிறீர்கள். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்கள் நடத்திய நேர்காணலிலும் அவரது சேனலில் உள்ள பேட்டியில் இது குறித்து கூறியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து விவரம் அறியலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். அகத்தியர் மகான் நவம்பர் 6ஆம் தேதி புதன்கிழமை காசியில் வாசிக்கப்பட்ட தன் ஜீவநாடியில், அதாவது தானே எழுத்துக்கள் தோன்றி மறையும் நாடி, திரு ஜானகி ராமன் ஐயா அவர்கள் வாசிக்க கூறிய கிரகங்களின் தாக்கத்தை நீக்குவதும் நோய்களை வரவிடாமல் தடுக்கும் யுக்திகளையும் தற்சமயம் நாம் காண இருக்கிறோம். நாம் அனைவரும் பிறப்பு முதல் இறப்பு வரை கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் கதிர்வீச்சுக்களின் ஆதிக்கத்தில் இருக்கிறோம். அவை குறைய குறைய நோய்கள் தோன்றி முதுமை அடைந்து மனிதன் இறந்து விடுகிறான். சித்தர்களின் ரகசியம் என்னவென்றால், நவ கிரகங்களுக்கு உகந்த நவ தானியங்களை நீரில் இட்டு இரவில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் பச்சையாகவே உட்கொள்வதுதான். துளசி, வில்வம், அருகம்புல்லை சரியான சம அளவில் எடுத்து அதிகாலையில் அவற்றின் சாற்றை சம அளவில் அருந்தி வருவதும் நோய்கள் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும். நட்சத்திர கதிர்வீச்சுக்கள் குறைவை நிவர்த்திக்கும்.
தற்சமயம் மகான் அகத்தியர் கூறும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தானியங்கள் எவை என்றும் 12 ராசிகளுக்கு உரிய தானியங்கள் எவை என்றும் நாம் காண இருக்கிறோம். உலகத்தில் பிறந்த அனைவருமே ராசி நட்சத்திரங்கள் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள்தான். தற்சமயம் அவற்றுக்குகந்த கோவில்களையும் நாம் காண்போம். தோஷங்கள் நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை ஒவ்வொரு ராசி மற்றும் நட்சத்திரத்துக்கு உகந்த கோவில்கள் சென்று வழிபாடு செய்தல் நிச்சயம் அதிகரிக்கும். ஆனால் ஒன்றில் மகான் மிக உறுதியாக இருக்கிறார். நம்மில் பலர் கோயில்களுக்கு செல்லும் நாட்களில் மட்டும் கூடாது என்று அசைவம் உண்பதை தவிர்த்து விடுகிறோம். ஏனென்றால் கோவில் என்பது புனிதமான இடம். அங்கு செல்லும்போது
ஓர் உயிரை கொன்ற உணர்வு கொண்டு செல்வது தீட்டு.
அது தகாது என்ற காரணத்தினால்தான். ஆனால் மீதி நாட்கள் மட்டும் உட்கொண்டால் சரியானதா? நமது தமிழர்கள் யாரும் பொங்கல் அன்று அசைவ உணவு உட்கொள்வது கிடையாது. அந்த நல்ல நாளில் அசைவம் உண்பவர்கள் யாவரும் அகத்தியர் மகான் தற்சமயம் கூறுவதை கேட்டு நல்ல முடிவுகள் எடுக்குமாறு அன்புடன் கேட்டு கொள்கிறேன். மகான் அகத்தியர் வாக்கு. அப்பனே, பல திருத்தலங்கள் இருக்கின்றன என்பேன். ஆனாலும் அத்திருத்தலங்களுக்கு செல்ல முதலில் மாமிசத்தை நீக்கிவிட வேண்டும் அப்பனே என்று அவர் உறுதிபட கூறுகிறார். மேலும் கேளுங்கள். எவனொருவன் மாமிசத்தை உண்ணுகின்றானோ அப்பனே, அவனுக்கு அனைத்து உறுப்புகளும் பாழாகி போய்விடும் என்பது உண்மை அப்பனே. ஆனாலும் உடனே தெரியாது, போக போகவே தெரியும். அனைத்து உறுப்புகள் என்றால் அவனை மட்டுமல்ல, அவன் பிள்ளைகளையும் கூட ஒரு நாள் பாதிக்கும். இது நிச்சயமான உண்மை அப்பனே என்று வலியுறுத்தி கூறுகிறார். மனிதன் ஒரு எந்திரம். அதற்கு அவ்வப்போது பலம் சார்ஜ் ஏற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு ஏற்றுபவை இப்போது கூறப்போகும் நவகிரக கோவில்கள், தானியங்கள் மற்றும் நட்சத்திர கோவில்கள், அவற்றின் தானியங்கள். முதலில் நமது ராசிகளுக்குண்டான நவகிரக கோவில்கள் மற்றும் தானியங்களை பார்ப்போம். முதல் கிரகம், அது நட்சத்திரம் என்றாலும் நவகிரக தலைவனாக வருவது சூரியன். ஸ்தலம் சூரியனார் கோவில், தானியம் கோதுமை. இரண்டாவது கிரகம் சந்திரன், ஸ்தலம் திங்களூர், தானியம் அரிசி. அடுத்து கிரகம் செவ்வாய், ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோவில், தானியம் துவரை. அடுத்து கிரகம் புதன், ஸ்தலம் திருவெண்காடு, தானியம் பச்சை பயிறு. ஐந்தாவது கிரகம் குரு வியாழன், ஸ்தலம் ஆலங்குடி, தானியம் கொண்டை கடலை. அடுத்த கிரகம் சுக்கிரன், ஸ்தலம் கஞ்சனூர், தானியம் மொச்சை.
7 கிரகம் சனி, ஸ்தலம் திருநள்ளாறு, தானியம் எள். 8 கிரகம் ராகு, ஸ்தலம் திருநாகேஸ்வரம், தானியம் உளுந்து. 9வது கிரகம் கேது, ஸ்தலம் கீழ்பெரும்பள்ளம், தானியம் கொள்ளு. இந்த நவதானியங்களை கோயில்களுக்கு அந்தந்த கிரகங்களுக்குரிய நாட்களில் கொண்டு சென்று அர்ச்சிக்கலாம். அனுதினமும் இவற்றை ஊற வைத்து உண்டும் வரலாம். வெறும் கோவில்களுக்கு மட்டும் செல்லாமல் நவகிரகங்கள் நட்சத்திரங்களுக்கு உரிய தானியங்களை உண்டு வரும்போது நோய்களும் தீரும். நவகிரகங்கள் நட்சத்திரங்களின் சக்தி கிட்டுவதுடன் நல்ல யோகங்களும் ஏற்படும் என்று மகான் அகத்தியர் கூறுகிறார். இப்போது நட்சத்திரங்களுக்கு உண்டான தானியங்களை பார்ப்போம். அஸ்வினி கொள்ளு, பரணி மொச்சை, கிருத்திகை கோதுமை, ரோகிணி நெல், மிருகஸ்ரீடம் துவரை, திருவாதிரை உளுந்து, புனர்பூசம் கடலை, பூசம் எள், ஆயில்யம் பச்சை பயிறு, மகம் கொள்ளு, பூரம் மொச்சை, உத்திரம் கோதுமை, ஹஸ்தம் நெல், சித்திரை துவரை, சுவாதி உளுந்து, விசாகம் கடலை, அனுஷம் எள், கேட்டை பச்சை பயிறு, மூலம் கொள்ளு, பூராடம் மொச்சை, உத்திராடம் கோதுமை, திருவோணம் நெல், அவிட்டம் துவரை, சதயம் உளுந்து, பூரட்டாதி கடலை, உத்திராட்டாதி எள், ரேவதி பச்சை பயிறு. இவை நட்சத்திரங்களுக்கு உரிய தானியங்கள் ஆகும். இப்போது நட்சத்திரங்களுக்கு உரிய திருத்தலங்களை பார்ப்போம். அஸ்வினி கலைவாணி ஸ்ரீ சரஸ்வதி ஆலயம் கூத்தனூர் மற்றும் பிறவி மருந்தீஸ்வரர் கோவில் திருத்துறைப்பூண்டி. பரணி ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயம் திருப்புகலூர். கார்த்திகை ஸ்ரீ காத்திர சுந்தரேஸ்வரர் மயிலாடுதுறை. ரோகிணி ஸ்ரீ பாண்டவதூத பெருமாள் ஆலயம் காஞ்சிபுரம் மற்றும் ஸ்ரீ பக்தவச்சல ஆலயம் திருக்கண்ணமங்கை குடவாசல். மிருகஸ்ரீடம் ஸ்ரீ முருகன் ஆலயம் எண்கண் திருவாரூர் மற்றும் ஸ்ரீ ஆதிநாராயண பெருமாள் கோவில் முகுந்தனூர். திருவாரூரில் இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவு.
திருவாதிரை ஸ்ரீ அபயவரதீஸ்வரர் ஆலயம் அதிராம்பட்டினம் மற்றும் ஸ்ரீ சோழீஸ்வரர் சேங்காலிபுரம் திருவாரூர்.
புனர்பூசம் ஸ்ரீ அதிதீஸ்வரர் ஆலயம் வாணியம்பாடி மற்றும் ஸ்ரீ சட்டைநாத சுவாமி ஆலயம் சீர்காழி. பூசம் ஸ்ரீ அட்சயபுரீஸ்வரர் ஆலயம் பட்டுக்கோட்டை அருகில் விளாங்குளம் மற்றும் சார பரமேஸ்வரர் கோவில் திருச்சேறை, மேலும் கும்பேஸ்வரர் ஆலயம் கும்பகோணம்.
ஆயில்யம் ஸ்ரீ கற்கடேஸ்வரர் ஆலயம், திருத்தேவன்குடி, கும்பகோணம் அருகில் மற்றும் ஸ்ரீ சாட்சிநாதேஸ்வரர் திருக்கோவில், திருப்புறம்பியம், கும்பகோணம். மகம் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் கோவில், விராலிப்பட்டி விலக்கு, திண்டுக்கல் மற்றும் ஸ்ரீ ஸ்வேதாரண்யேஸ்வரர் ஆலயம், திருவெண்காடு, சீர்காழி. பூரம் ஸ்ரீ ஹரிதீர்த்தேஸ்வரர் ஆலயம், திருவரங்குளம், புதுக்கோட்டை மற்றும் ஸ்ரீ தட்சிணபுரீஸ்வரர் ஆலயம், தலச்சங்காடு, நாகப்பட்டினம். உத்திரம் ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரர், லால்குடி, திருச்சி மற்றும் ஸ்ரீ கரவீரநாதர் கோவில், திருவாரூரில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவு. ஹஸ்தம் ஸ்ரீ கிருபாகுபேஸ்வரர் கோவில், கோமல், குத்தாலம், மயிலாடுதுறை. சித்திரை ஸ்ரீ சித்ராத வல்லப பெருமாள் ஆலயம், குருவித்துறை, மதுரை மற்றும் ஸ்ரீ ஐயாரப்பர் திருக்கோவில், திருவையாறு. சுவாதி ஸ்ரீ தாத்திரீஸ்வரர் ஆலயம், தண்டுரை, பூந்தமல்லி. ஸ்ரீ மகாலிங்க சுவாமி ஆலயம், திருவிடைமருதூர். விசாகம் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி கோவில், திருமலை, செங்கோட்டை மற்றும் ஸ்ரீ கஜேந்திர வரத பெருமாள் ஆலயம், கபிஸ்தலம். அனுஷம் ஸ்ரீ மகாலட்சுமி புரீஸ்வரர் ஆலயம், திருநின்றியூர், மயிலாடுதுறை மற்றும் திருநாரையூர் நம்பி கோவில், நாச்சியார் கோவில், கும்பகோணம். கேட்டை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம், தஞ்சாவூர் மற்றும் ஸ்ரீ வீராட்டானேஸ்வரர் ஆலயம், வழுவூர், நாகப்பட்டினம். மூலம் ஸ்ரீ சிங்கீஸ்வரர் கோவில், மப்பேடு, பூந்தமல்லி மற்றும் ஸ்ரீ மயூரநாதர், மயிலாடுதுறை. பூராடம் ஸ்ரீ ஆகாசபுரீஸ்வரர் கோவில், திருவையாறு, திருவையாறில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவு மற்றும் ஸ்ரீ பரம்நாத சுவாமி கோவில், கடுவெளி, திருவாரூர். கடுவெளி சித்தர் ஜீவசமாதி ஆலயம். உத்திராடம் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் கோவில், ஒக்கூர், சிவகங்கை மற்றும் எழுத்தறிநாதேஸ்வரர், திரு இன்னம்பூர், கும்பகோணம். திருவோணம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம், திருப்பாற்கடல், வேலூர் மற்றும் ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரர் கோவில், திருமுல்லைவாயில், சென்னை. அவிட்டம் ஸ்ரீ பிரம்மஞானபுரீஸ்வரர் ஆலயம், கும்பகோணம், தாராசுரம் அருகில் கொற்கை திருத்தலம் மற்றும் ஸ்ரீ புஷ்பவனேஸ்வரர் கோவில், திருப்பூந்துருத்தி, திருவையாறு. சதயம் ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரர் ஆலயம், திருப்புகலூர், நன்னிலம் அருகில், திருவாரூர்.
பூரட்டாதி ஸ்ரீ திருவானேஸ்வரர் ஆலயம், திருக்காட்டுப்பள்ளி, திருவையாறு மற்றும் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம், திருக்குவளை. உத்தரட்டாதி ஸ்ரீ சகசிரலக்ஷ்மீஸ்வரர் ஆலயம், தீயத்தூர் ஆவுடையார் கோவில் மற்றும் ஸ்ரீ மதங்கீஸ்வரர் கோவில், திருநாங்கூர், நாகப்பட்டினம். ரேவதி ஸ்ரீ கைலாசநாதர் கோவில், காருக்குடி, தாத்தையங்கார்பேட்டை, திருச்சி மற்றும் ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் கோவில், இலுப்பைப்பட்டு, மயிலாடுதுறை. இப்போது 12 ராசிகளுக்குரிய கோவில்களை பார்ப்போம். மேஷம் ராமேஸ்வரம், ரிஷபம் திருப்பதி, மிதுனம் பழனி, கடகம் ராமேஸ்வரம், சிம்மம் வாஞ்சியம், கன்னி திருக்கழுக்குன்றம், துலாம் திருத்தணி, விருச்சிகம் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர், தனுஷு மயிலாடுதுறை, மகரம் சிதம்பரம், கும்பம் தேவிப்பட்டினம், மீனம் வைத்தீஸ்வரன் கோவில், சீர்காழி. தினமும் நெல்லிக்கனி உண்டு வருவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் என்று கூறும் அகத்தியர், வாரம் இருமுறையாவது எலுமிச்சை சாற்றை பருகி வருவது கிரக சக்திகளை அதிகரிக்கும் என்கிறார். எலுமிச்சை செடியே எங்கு கிரக சக்திகள் அதிகமாக இருக்குமோ அங்குதான் வளரும் என்று கூறும் அகத்தியர், முன்பு பசுமாடுகள் மேயும் புல் இடங்கள் கூட அதிக நவகிரக சக்திகள் உள்ளனவாக இருந்தன என்றும், அதனால் அவற்றின் கோமியம் மற்றும் பசுஞ்சாணி மருந்தாக செயல்பட்டன என்றும், தற்சமயம் அவையெல்லாம் மாறிவிட்டன என்றும் வருத்தத்துடன் குறிப்பிடுகிறார். இவை போல உபயோகமான அகத்தியர் மகானின் ஜீவநாடி தொகுப்புகள் பல ஏற்கனவே வெளிவந்து உள்ளன. இவற்றில் சிலவற்றை தற்போது தந்துள்ளேன். சமீபமாக சிவபார்வதி அகத்தியர் ஜீவநாடியில் கூறிய ரகசியங்கள் மிருத்யுஞ்சய மந்திர விளக்கம் பதிவு 201 வந்து உள்ளது. அடுத்து தற்கால ஜோதிடம் பற்றி மகான் அகத்தியர் கூறிய அதிர வைக்கும் ஜீவநாடி உண்மைகள் பதிவு 213 வெளிவந்து உள்ளது. அவற்றையும் அவசியம் பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். முன்பு தெய்வ திரு ஹனுமத்தாசன் ஐயா அவர்கள் வாசித்த ஜீவநாடி ஜோதிடம் தற்சமயம் ஜானகிராமன் ஐயா அவர்களால் வாசிக்க பெற்று வருகிறது. அவரது தொலைபேசி எண் 8610738411 ஆகும். தேவைப்பட்டவர்கள் அவரிடம் தொடர்பு கொள்ளலாம். அடுத்து மற்றொரு முக்கியமான ஜீவநாடியில் விரைவில் சந்திப்போம்.
ஈசனுக்கு நிகராக கர்ம வினைகள் நீக்கும் சர்வ வல்லமை பெற்ற நவகோடி சித்தர்களின் தலைவர் மகான் அகத்தியர் புகழ் வாழ்க. அன்னை லோபமுத்ராவின் புகழ் ஓங்குக. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 04524208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.